நடேசா, நான் சொல்றத கவனமா கேட்டுக்க. இது லெட்டர் இல்ல, கவர்மெண்ட் ஆபீஸ்ல அனுப்ப மாட்டாங்க சர்க்குலர். அந்த மாதிரி நிறைய காப்பீஸ் எடுத்து எல்லாருக்கும் அனுப்புறோம். எழுதிக்க. அன்புள்ள ஐயா, நடுவுல ஒரு கோடு, அம்மா.
அதென்ன நடுவுல அப்படி ஒரு கோடு?
பைத்தியம், அப்பாவோட பழைய டைரியில ஐயா அவங்க பேரு இருக்கு, அம்மா அவங்க பேரு இருக்கு. நாம ஐயான்னா ஐயாவை டிக் பண்றோம், அம்மான்னா அம்மாவை டிக் பண்றோம். எப்படி ஐடியா? நடேசா, என்னடா பண்றாங்க?
பேனால இங்கு இல்ல.
விடியா முஞ்சி, விடியா முஞ்சி, விடியா முஞ்சி, விடியா முஞ்சி. உங்ககிட்ட போய் ஒரு வேலையை சொன்னேன் பாரு, போய் பென்சில் எடுத்துன்னு வாடா. கொஞ்சம் சுறுசுறுப்பா தான் போயேன்டா. பென்சில் எடுத்துட்டு வந்துட்டியா?
வந்துட்டேண்ணே.
எங்க காட்டு. பிகாம் பாஸ் பண்ணிருக்க, இதை விட புழுக்கையா உனக்கு பென்சிலே கிடைக்கல. தண்டச்சோறு இந்தா எழுது. அன்புள்ள ஐயா, நடுவுல கோடு, அம்மா.
ஊக்கு உடஞ்சி போச்சண்ணே.
அந்த பென்சில்ல ஊக்குக்கே இடம் இல்ல, அப்புறம் எங்கடா உடையறது?
இத பல்லால கடிச்சா ஊக்கு வெளியில வந்துருண்ணே.
அத பல்லால கடிச்சா ஊக்கு வெளியில வராது, உன் நாக்கு தான் வெளியில வரும்.
இந்த பேனாவால எழுது.
இந்த அதை கொண்டு போய் பத்திரமா வை.
அந்த சொத்து வேண்டாம். எழுது. அன்புள்ள ஐயா, நடுவுல கோடு, அம்மா. வீட்டை விட்டு ஓடி போய் சந்நியாசம் வாங்கி பத்து வருஷம் கழித்து முக்தி அடைந்த களக்காடு சுந்தரராமனின் மகன் நான். என் தாயார் முத்துப்பேட்டை முத்துலட்சுமி.
அதாவது நம்ம அம்மா அப்பா.
உனக்கு எங்க போய் சந்தேகம் வருது பாத்தியா?
என்னங்க, அப்படியே எங்க அப்பா அம்மா பேரையும் போட்டு இன்னார் பொண்ணு உமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்னு எழுதுங்க. ஏன்னா எங்க உறவுக்காரங்க எல்லாருக்கும் கூட இந்த லெட்டர் அனுப்பலாம் இல்லையா? அப்பதான் என் பேரு மூலமா நீங்க யாருன்னு கரெக்டா புரிஞ்சுப்பாங்க.
வேண்டாம், உனக்கு உறவுக்காரின்னு சொல்லிக்க ஒரே ஒரு தங்க உசிலம்பட்டியில இருக்கா, எட்டு குழந்தைங்க, அவளே சோத்துக்கு லாட்டரி. அவ எப்படி என் தங்க கல்யாணத்துக்கு பணம் அனுப்புவா?
அண்ணே, இவ்வளவு வேகமா சொன்னா எப்படி என்ன எழுதுறது?
என்ன எழுதுற நீ? வேண்டாம், உனக்கு உறவுக்காரின்னு சொல்லிக்க ஒரே ஒரு தங்க உசிலம்பட்டியில இருக்கா.
ஐயோ, போட்டு அடிக்காதீங்க.
ஏண்டா எழுதுன? அதெல்லாம் ஏன் எழுதுன நீ?
அண்ணே, நீங்க யாரு, அண்ணி யாரு, அப்பா அம்மா யாரு, அண்ணியோட அப்பா அம்மா யாரு, இதெல்லாம் விவரமா எழுதி உங்க தங்கையான எனக்கு கல்யாணம் ஏதாவது பண உதவி அனுப்புங்கன்னு எழுதணும். அவ்வளவுதானே? அதை நான் எழுதிட்டு வரேன், நீங்க பாருங்க. சரின்னு சொன்னீங்கன்னா அதை டைப் அடிச்சு நிறைய காப்பி எடுத்துடலாம்.
உங்க வீட்டு காஃபி ரொம்ப நல்லா இருக்குங்க.
எங்க வீட்டு எருமைப்பால் டேஸ்டே தனி. பொண்ணு பார்த்த அன்னைக்கே மத்த விஷயங்களையும் பேசியிருப்பேன். இருந்தாலும் என்னை பத்தி நீங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் எங்க ஊருக்கே உங்களை வரவழைச்சேன். அது இருக்கட்டும், கல்யாணத்துக்கு உங்களால எவ்வளவு செய்ய முடியும்?
நீங்களே கேளுங்க.
முதல்ல வரதட்சணை பத்தி பேசுவோமா? எங்களுக்கு சொந்தத்திலே ஒரு பொண்ணு இருக்கு. இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் தர்றேங்கிறாங்க. ஆனா பாருங்க, பொண்ணு அழகா இல்ல, எனக்கு பிடிக்கல. பணமா முக்கியம்? நீங்க எவ்வளவு செய்ய போறீங்க?
பாருங்க, நீங்க கேட்ட அழகு எங்க வீட்டு பொண்ணுக்கு இருக்குங்க. பணமும் முக்கியம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. அதனால பொண்ணை வைக்க வேண்டிய இடத்துல நாங்க பூ வைக்கிறோங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
எவ்வளவு?
Five hundred rupees.
அப்போ நம்ம நண்பர்களாவே இருந்துருவோமே.
சரிங்க.
அப்படி சொல்லிட்டா எப்படி? நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்கன்னு சொல்லுங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாய்னா பேசுங்க, அதுக்கு குறைச்சல்னா பேசவே வேண்டாம். நீங்க என்ன என் வீட்டு பையனுக்கா செய்ய போறீங்க? உங்க வீட்டு பொண்ணுக்கு தானே செய்ய போறீங்க.
ஒரு நிமிஷமா,
தனியா பேசணுமா? தாராளமா பேசுங்க.
கொஞ்சம் இப்படி வாங்க. நீங்களும் தான்.
என்னங்க, ஏதோ நம்ம சொந்தத்துல பொண்ணு இருக்குது, இருபத்தையாயிரம் கூட கொடுக்க தயாரா இருக்கான்னு சொன்னீங்களே, யாருங்க அது?
இப்படி ஏதாவது அசத்தனமா பேசி வர்ற வருமானத்துக்கு எடுத்துறாதீங்க, சும்மா இருக்கு.
சாஸ்திரிகளே, எட்டாயிரம் வரைக்கும் போங்க.
எட்டாயிரமா? எப்படி
எப்படி நினைச்சா மலப்பாதாங்க இருக்கும். கல்யாணம் பண்ற யாருமே கையில காசை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறது இல்ல. இப்ப குடிச்சீங்களே காப்பி, நல்லா இருந்ததா?
நல்லா இருந்ததே
சொந்த மாடுன்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க.
நம்ம பொண்ணு ஒன்னாம் தேதியே பால்காரன் பணத்துக்காக கையை பேச வேண்டியதில்ல பாருங்க. அதுக்கு தான் எட்டாயிரம் ரூபாய்க்கு சம்மதிச்சேன்.
உமா, இவங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டா அப்புறம் வாழ்நாள் ஃபுல்லா நம்ம காஃபியே சாப்பிட முடியாதேடி.
பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுன்னா சும்மாவா? சாஸ்திரிகளே, எட்டாயிரத்துக்கே எப்படியாவது முடிச்சிருங்க.
ஒரு ஐயாயிரம் ரூபாய்னா ட்ரை பண்ணலான்னு சொல்றாங்க.
ஆ, பதினையாயிரத்தை வேணா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைச்சுக்கிறேன், அவ்வளவுதான்.
கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு ஒரு ஆறாயிரம் ரூபாய் தர சொல்லட்டுமா?
பத்தாயிரம் ரூபாய் கேளுங்க ஐயா.
ரெண்டு பேருக்கு வேண்டாம், ஒரு ஏழாயிரம் ரூபாய் தர சொல்லட்டுமா?
சரி, கல்யாண விஷயத்துல வேற எதுக்கு? எட்டாயிரத்துக்கு முடிச்சிருங்க. ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் இப்ப வாங்கி கொடுங்க. மீதி ஏழாயிரத்தை மாப்பிள்ளை ஊர்வலம் முடிஞ்சதும் சபையில வச்சு கொடுத்துடணும், சரியா?
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
பொண்ணுக்கு எவ்வளவு நகை போடணும்னு சொல்லலீங்களே.
நகையா? என்கிட்டே கிட்டத்தட்ட நூறு பவுன் இருக்கு. எனக்கு அப்புறம் எல்லாம் அவளுக்கு தானே.
அப்ப என் தங்கிக்கு நகையே போட வேணாங்கிறீங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க, நல்லவங்க.
பலே பலே, நல்லா தமாஷா பேசுறீங்களே. மாமியார் நானே நூறு பவுன் போடுறேன்னா நீங்க அண்ணன் குறைஞ்சது ஐம்பது பவுனாவது போட வேண்டாமா?
ஐம்பது பவுனா?
ஏன் இப்படி பயப்படுறீங்க? எனக்கா செய்ய போறீங்க? எல்லாம் உங்க வீட்டு பொண்ணுக்கு தானே.
எங்க வீட்டு பொண்ணுக்குனாலும் முடியணும் இல்லைங்களா?
சரி, ஒரு நாற்பத்தஞ்சு பவுன் போடுங்க.
ஒரு பத்து பவுன்.
ஆ, உனக்கான நாற்பது பவுன்.
உங்களுக்காக பதினஞ்சு பவுன்.
சரி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், முப்பத்தஞ்சு பவுன்.
ஐயோ, இருபது பவுனுக்கு மேல எங்களால முடியாதுங்க.
யாரும் பேசக்கூடாது. இருபத்தஞ்சு பவுன்.
சரி, அவரே சொல்லிட்டாரு. சரி, கல்யாணத்துல எதுக்கு பேரம்? இருபத்தஞ்சு பவுன் ஓகே. வாங்க தோட்டத்துக்கு போவோம்.
உமா, உமா,
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு?
ஏண்டி, ஒரு பவுன் ஆயிரத்தி நானூறு ரூபாய் செடி அப்படின்னா இருபத்தஞ்சு பவுன் முப்பத்தையாயிரம் ரூபாய் ஆச்சே. எப்படி முடியும்?
முடியணும்.
எதுக்கு முடியணும்?
எதுக்கா? எந்திரிங்க. இந்த போர்டுக்காக.
என்னது?
சொந்த வீடுங்க. மாசம் பிறந்து ஒன்னாம் தேதியே வாடகை பாக்கிக்காக நம்ம குழந்தை கையை பிசைய வேண்டாம்ல, அதுக்குதான்.
ஏண்டி அதுக்காக ஆயிரத்தி நானூறு ரூபான்னு வச்சாக்க?
பற்றாக்குறை நம்மளோட போட்டுங்க, குழந்தைக்கு வேண்டாம். வாங்க.
அம்மா கௌரி, நீ கல்யாணமாகி சொந்த வீட்டுல இருக்க போறேம்மா. ஆனா சத்தியமா உங்க அண்ணன் நடு ரோட்டுக்கு வந்துட போறான். ம்,
பத்தாயிரம் ஐயா.
ஐயாயிரம்,
பெரிய நச கேசா போச்சு. ஒன்பதாயிரம்.
ஆறாயிரம்,
ஆஹா, கடைசியா சொல்றேன் எட்டாயிரம்.
கடைசியா சொல்றேன் ஏழாயிரம், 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 ஏழாயிரம்.
ஆ எட்டாயிரம். ஆஹா எட்டாயிரம். ஆஹா எட்டாயிரம்.
என்னங்க என்னங்க என்னங்க, எதுக்கு இதுக்காக சண்டை போடுறீங்க?
ஆஹா எட்டு.
ஏழாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, நீங்க சொல்றீங்கிறதுக்காக ஒத்துக்கிட்டேன். ஏழாயிரத்தி ஐநூறு ஃபைனல். சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் இப்ப எந்த பணத்துக்காக இப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்க?
அது கல்யாணத்துக்கு வெள்ளி பாத்திரம் எவ்வளவுக்கு வாங்கி தரணும்னு ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டாங்க. நல்ல வேளை சரியான நேரத்தை வந்து நீங்க ஏழாயிரத்தி ஐநூறுக்கு ஒத்துக்கிட்டீங்க. இந்தாங்க, நீங்களும் ஒரு கேரட் சாப்பிடுங்க, நம்ம தோட்டத்துல விளைஞ்சது.
உமா, ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா நம்ம வீட்டு பொண்ணு காய்கறிக்கு கவலையே பட வேண்டாம். மாப்பிளைக்கு சொந்தமா சின்னதா ஒரு தோட்டம் இருக்குதான். இந்த கேரட் அதுல விளைஞ்சுதான். அதனால ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வெள்ளி பாத்திரத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன்.
எவர்சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், மாப்பிள்ளைக்கு சூட்டு கோட்டு வாட்சி மோதிரம், பொண்ணுக்கு அஞ்சு பட்டு புடவை, பீரோ கட்டில் மெத்த தலகாணி, மாப்பிள்ளை அழைப்புக்கு செருப்பு கொடை, ஐநூறு பேருக்கு மூணு வேளை சாப்பாடு, அத்தனை பேருக்கும் போக வர ரயில் சத்தம். அதுக்கு மேல லிஸ்ட்ல விவரமா இருக்குது. நிதானமா படிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. அவசரப்பட்டு எதையும் விட்டுறாதீங்க. ம், இந்தாப்பா, இவங்களை கொண்டு போய் ஸ்டேஷன்ல விட்டுட்டு வா. காசு வாங்கிக்காத. நம்ம வீட்டு வண்டிங்க.
ஏங்க, இந்த வண்டியில ஸ்டேஷனுக்கு போறதுக்கு சாதாரணமா எவ்வளவு பணம் கேட்பான் இவன்?
என்ன ரெண்டு ரூபாய் கேட்பாங்க.
அதை நாங்களே கொடுத்துடுறோங்க.
சேச்சே வேண்டாங்க.
இல்ல நாங்களே கொடுத்துடுறோம்.
ஆ வேண்டாங்க.
இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா, என் தங்கச்சி உங்க வீட்டு மருமகளா வந்துட்டா இந்த குதிரை வண்டி அவளுக்கு தானே சொந்தமாயிடுது. அதனால நான் இப்ப கொடுக்க போற ரெண்டு ரூபா பணம் நான் உங்களுக்கா கொடுக்கறேன், என் தங்கச்சிக்கு தானே கொடுக்கறேன். வண்டி எடுப்பா. உமா, உனக்கு பக்கத்து வீட்டு குண்டுராவை பத்தி ஒரு விஷயம் தெரியுமா?
ஐயோ,
இன்னைக்கு மத்தியானம் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் பக்கத்துல ஒரு ஆங்கிலோ இண்டியன், ரெண்டு பேரும் கண்ணடிச்சுக்கிட்டு இவர் கண்ணத்தை அவ கிள்றா, அவ கண்ணத்தை இவர் கிள்றாரு. ஒரு நிமிஷத்துல யார் ஜாஸ்தியா கிள்றாங்கன்னு ஒரு பந்தயம். ஆனா குண்டுராவ் தான் ஜெயிச்சார். அறுபத்தி மூணு தடவை கிள்ளினார். ஸ்கூல் பசங்க எல்லாம் கை தட்டினாங்க.
யோ நாயா, யோ ஓடி போயா, யோ யோ ஓடி போயா, யோ
டேய் டேய் தம்பி தம்பி சைக்கிள் அங்கே நிறுத்திக்க தம்பி. வேணா, நான் அந்த பக்கம் போயிடுறேன், அப்புறம் ஓட்டுறேன். டேய் டேய் தம்பி சொன்னா கேளு. டேய் ஐயோ ஐயோ ஐயோ, அந்த பக்கம் தண்ணிடா. டேய் ஒதுங்கி போங்க ஒதுங்கி போங்க.
யோ நிறுத்துடா.
கௌரி.
ஏண்டி யாருமே இல்லாத இந்த இடத்துக்கு என்ன எதுக்கு தனியா கூட்டிட்டு வந்த?
உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
என்ன பேசுறதுனாலும் வீட்லயே பேசிருக்க வேண்டியதானே, அங்கதான் நிறைய இடம் இருக்கு.
வீட்டுல பேசினாதான் தெருவையே கூட்டிடுறீங்களே.
என்ன விஷயம்?
நம்ம கௌரி இருக்காளே, சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏன் இப்படி கத்துறீங்க?
என்னாச்சு அவளுக்கு? கோச்சுக்காதரி, என்னாச்சு அவளுக்கு?
அவளுக்கு கல்யாண ஆசை வந்திருக்கு.
யார கேட்டுக்கிட்டு கல்யாண ஆசை வந்தது?
ம், நாள் நட்சத்திரம் பார்த்து ஊரை கூட்டி எல்லார்கிட்டையும் உத்தரவு வாங்கிட்டு தாங்க கல்யாண ஆசை வரும். ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டா கல்யாண ஆசை வர்றது இயற்கை தானே.
யார கேட்டுக்கிட்டு அவளுக்கு வயசு வந்துச்சு?
யோ
என்னடி யோன்னு கூப்பிடுற?
யோ, நான் தான் கூப்பிட்டேன். இப்படி பாரு, அந்த அம்மா நல்ல காரியம் தானே செய்ய சொல்றாங்க. உங்க தங்கச்சி கல்யாணம் தானையா, செஞ்சு வையா ஐயா.
என்னடி இது ஊரே கூடி இருக்கு?
ம், அங்கேயே கேளுங்க.
இவங்க எல்லாம் எப்படி வந்தாங்க? அங்கேயே கேக்கட்டா? ஆமா, நீங்க எல்லாம் எப்படி வந்தீங்க?
ஏறிக்கிற மண்டபத்துல ஏதோ திடீர்னு சத்தம் கேட்டுச்சு, நாங்கெல்லாம் பயந்து போயிட்டோம்.
ஆ ஆ
வந்து பார்த்தா நல்ல விஷயம்தான்.
ஆ
கூடிய சீக்கிரம் கல்யாணம் சோறு ஓடியா.
போடுற. நானும் என் பொண்டாட்டி ரகசியமா பேசிக்கிட்டு இருக்கோம், ஊர் மக்களுக்கு சொல்லிடுங்க.